Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ.வி.எம் தயாரித்து வெள்ளி விழா ஓடிய 12 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் களத்தூர் கண்ணம்மா, ஜெமினி, சாவித்திரி, மாஸ்டர் கமலஹாசன் நடித்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து பாவ மன்னிப்பு, ஏ பீம்சிங் இயக்கிய படம். சிவாஜி, தேவிகா நடித்த படம். இந்த படமும் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து சகலகலா வல்லவன், கமல், அம்பிகா நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படமும் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து முந்தானை முடிச்சு, கே பாக்கியராஜ், ஊர்வசி நடித்த படம். பாக்கியராஜ் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து தூங்காதே தம்பி தூங்காதே, கமல், ராதா நடித்த படம். எஸ்வி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 265 நாள் ஓடி வெள்ளி விழாவை தாண்டி ஓடியது. அடுத்து நல்லவனுக்கு நல்லவன், ரஜினி, ராதிகா நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து சம்சாரம் அது மின்சாரம், விசு, லட்சுமி நடித்த படம். விசு இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்கள் ஓடி வெள்ளி விழாவை தாண்டி ஓடியது. அடுத்து மனிதன், ரஜினி, ரூபினி நடித்த படம். எஸ்வி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து பாட்டி சொல்லை தட்டாதே, பாண்டியராஜன், ஊர்வசி நடித்த படம். ராஜசேகர் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து ராஜா சின்ன ரோஜா, ரஜினி, கௌதமி நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து மாநகர காவல், விஜயகாந்த், சுமா ரங்கநாத் நடித்த படம். எம் தியாகராஜன் என்பவர் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து சிவாஜி, ரஜினி, ஸ்ரேயா நடித்த படம். சங்கர் இயக்கிய படம். இந்த படம் 200 நாள் ஓடி வெள்ளி விழாவை தாண்டி ஓடியது. ஆக இந்த 12 படங்களும் ஏ.வி.எம் தயாரித்து வெள்ளி விழா கண்ட படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.